ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல புதிதாக பிறந்திருக்கக்கூடிய தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்துல என்ன மாதிரியான விசேஷ நாட்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத பத்தியும், இந்த நாளில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை ரிஷபராசி என்பவர்கள் சந்திக்க போறாங்க அப்படின்றத பத்தியும் தான் தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகங்களில் தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்னா சூரிய பகவான் தான். இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா சுமார் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை வந்து மாற்றக்கூடியவர். அந்த வகையில் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதியான சனிக்கிழமை இன்று காலை ஏழு மணி பதினாறு நிமிடத்திற்கு செவ்வாயை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு வந்து இந்த சூரிய பகவான் வந்து மாற்றம் பெறாரு. பொதுவாக இந்த சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்வாங்க. அந்த வகையில் ராசியில இருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தான் கார்த்திகை மாதமே வந்து கணக்கீடு செய்கிறோம். ஸோ அப்போது இப்போ புதுசாக பிறந்திருக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன மாதிரியான விசேஷ நாட்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கு மட்டும் உகந்தது கிடையாது, முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் உகந்த ஒரு மாதமும் கூட. இந்த நாளில் சிவபெருமானுக்காக நிறைய விரதங்கள் இருப்பாங்க. குறிப்பாக அந்த ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ஞாயிறு விரதம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இது போல் விரதங்கள் இருப்பதால் கணவன் மனைவியினுடைய ஒற்றுமையானது அதிகரிக்கும். உமாமகேஸ்வர விரதம் அப்படின்ற ஒன்று இருக்குது. ஸோ சிவபெருமானுக்காக இந்த விரதம் இருந்தால் அப்படின்னா தம்பதியர்கள் வந்து இணை பிரியாமல் ஒற்றுமையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கூடவே கார்த்திகை அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது ஐயப்பன் தான். ஸோ ஐயப்ப பக்தர்கள் யாரெல்லாம் இன்று கார்த்திகை ஒன்று மாலை அணிந்திருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே யாருக்கெல்லாம் ஐயப்பனை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த கார்த்திகை மாதம் எத்தகைய சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கு அப்படின்றதையெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஒவ்வொரு விதமான கிரகங்களுடைய தன்மைகளை பொறுத்து தான் நமக்கு பலன்களானது கிடைக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மாதந்தோறும் பயிற்சியாகக்கூடிய ஒரு மாத கிரகம். சொல்லப்போனால் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை இவர் வந்து பயிற்சி ஆயிடுவார். அதனால தான் இவரை வந்து மாத கிரகங்களில் வந்து வச்சிருக்கோம். கிரகங்களுடைய ராஜான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய பயிற்சியை பொறுத்து தான் தமிழ் மாதங்களை வந்து கணக்கீடு செய்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த ஒரு மாதம் எல்லா விதமான விஷயங்களும் செய்வதற்கும் ஏற்ற மாதம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரக மாற்றங்கள் தான். சொல்லப்போனால் ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகளானது காணப்படுது. எல்லா கிரகங்களுமே வந்து நமக்கு நன்மைகளை செய்திடும் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா கிரகங்களுமே வந்து தீய பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது.
பொதுவாக சொல்லப்போனால் ஒவ்வொரு விதமான கிரகங்களுடைய சூழ்நிலைகளும் அதற்குரிய தன்மைகளை பொறுத்து தான் பலன்களானது நமக்கு தீர்மானிக்கப்படுது. அந்த வகையில் ரிஷபராசி நேயர்களுக்கு வரக்கூடிய தமிழ் மாதமான கார்த்திகை மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனமானது அமைதியற்ற ஒரு நிலையில தான் வந்து காணப்பட போகுது. மேலும் சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். மேலும் குடும்பத்தோட ஆன்மீக பயணம் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ உங்களுடைய மன அமைதிக்காக ஏதாவது ஒரு ஆலயத்தை நோக்கி நீங்கள் பயணம் போகிறதுக்கான சான்ஸ் தான் இந்த டைமில் வந்து இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிது அப்படின்னா உங்களுக்கு பிடித்தமான கடவுள் எதுவாக இருக்கோ அவங்க மேலே நீங்கள் நம்பிக்கை வைத்து அந்த இடத்துக்கு வந்து போயிட்டு வாங்க. இதனால் உங்களுடைய மனதில் ஒரு அமைதியானது கிடைக்கலாம். நண்பர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்குது. ஸோ எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் வந்து சமாளிக்க முடியும். அதே நேரம் வீட்டில் இருக்கக்கூடிய செலவுகள் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் இன்னுமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய வரவுக்கு மீறிய செலவுகளை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. புதிய புதிய முதலீடுகள் எதுவும் செலுத்துகிற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த விஷயத்துலலாம் ரொம்பவே கவனமாக வந்து இருக்கணும். குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அக்கறை எடுத்துக்கோங்க, அது ரொம்பவே நல்லது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் மற்றும் கிளைமேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல்நிலையை வந்து பாதிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஸோ அந்தந்த நேரங்களுக்கு ஏற்ப உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களையும் சரியான ஓய்வு முறைகளையும் எடுத்துக்கிறதுனால நல்ல ஒரு தீர்வாக வந்து இருக்கும். மேலும் இந்த நாட்களில் உங்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய ஒரு சில விஷயங்கள் கூட நடக்கலாம். அப்பப்போ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது. ஸோ தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய ரிஷபராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா வியாபார ரீதியாக உங்களுடைய கடின உழைப்பை நீங்கள் செலுத்துனீங்க அப்படின்னா அதற்குரிய அங்கீகாரமும் நல்ல ஒரு லாபத்தையும் வந்து நீங்கள் பெற முடியும். உழைப்பு இல்லாமல் எந்த ஒரு பலனையும் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் சரியான ரீதியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, நல்ல ஒரு கடினமான உழைப்பை கொடுக்குறீங்க, நேர்மையாக இருக்கீங்க அப்படின்னா அதில் எல்லாமே உங்களுக்கு வெற்றியானது கிடைக்க போகுது. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள், நண்பர்கள் போன்றவர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டங்களில் கிடைக்கிறதுனால எந்த வேலையாக இருந்தாலும் உங்களால் சிறப்பாக வந்து செஞ்சு முடிக்க முடியும். ஏன் சொல்லப்போனால் ரொம்ப வேகமாகவே வந்து செஞ்சு முடித்து அதற்குரிய வெகுமதியை வந்து பெறுவீங்க. வணிகத்தில் உங்களுடைய கூட்டாளிகள் மூலமாக நல்ல ஒரு வருமானத்தை வந்து பார்க்கக்கூடிய காலகட்டம். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இதனால் உங்களுடைய சேமிப்பு தொடர்பான ஸ்திரத்தன்மையானது அதிகரிக்க தாங்க ஆரம்பிக்க போகுது. இதனால் வரைக்கும் இருக்கக்கூடிய பொருளாதார நிலையை விட இப்போ இன்னுமே வந்து சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா நேர்மறையான சிந்தனையோடு வந்து இருக்கணும். உங்களுடைய உறவு, வேலை இது எல்லாத்துலேயுமே முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னா இது போன்ற நேர்மறையான சிந்தனையோட எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயங்களை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். மேலும் ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்கள்ல நீங்கள் மாற்றங்களை வந்து பார்க்கறது உறுதியான ஒன்று தாங்க. கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். வரவு எந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கோ அதற்கேற்ற செலவுகளும் இந்த டைமில் அதிகரிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ முடிந்த அளவுக்கு நீங்கள் கவனமாக வந்து இருந்துக்கோங்க. வியாபார ரீதியாக எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காம கூட இருக்கும். ஆனால் அதை பற்றியெல்லாம் பெருசாக வந்து ஃபீல் பண்ணாமல் உங்களுடைய கடினமான உழைப்பை வந்து நீங்கள் செலுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கேற்ற அங்கீகாரம் ஒரு நாள் வந்து கிடைக்குங்க.
பயணங்கள் மூலமாக நீங்கள் நிறைய அனுகூலங்கள் வந்து பார்ப்பீங்க. சொல்லப்போனால் ஒரு சில அன்பர்களுக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகள் கூட இந்த காலகட்டங்களில் ஏற்படலாம். ஸோ இது எல்லாமே அவங்களுடைய தசா புத்திகள் வந்து சரியாக இல்லை அப்படின்னா நடக்கக்கூடியது. மற்றபடி உங்களுடைய அமைப்புகள் எல்லாம் சரியாக இருக்குது, கிரக அமைப்புகள், தசா புத்திகள் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் ஒரு நல்ல பலனை வந்து இந்த டைமில் வந்து எதிர்பார்க்கலாம். ஒருவேளை திருமணமாகி இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா திருமண வாழ்க்கையில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளானது ஏற்படலாம். ஸோ இது போன்ற கருத்து வேறுபாடுகளுக்கு இடம் கொடுக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய மன வருத்தங்களானது குறைய ஆரம்பிக்கும். இந்த ஒரு கருத்து வேறுபாடு தான் மன வருத்தங்களுக்கு கூட காரணமாக இருக்குது. ஸோ முடிந்த அளவுக்கு கணவன் மற்றும் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தும் மனம் விட்டு பேசும் பொழுதும் நிறைய பிரச்சனைகளானது சரியாக போகும். இந்த டைமில் உங்களுக்கு ரத்த அழுத்தமானது அதிகரிக்கலாம். ஸோ ரத்த அழுத்தம், மன அழுத்தம் இது தொடர்பான ஆரோக்கிய சீர்கேடுகளை வந்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து சிறப்பாக இருக்கிறதுக்கு மாதிரி பார்த்துக்கோங்க. மேலும் சூரிய பகவான் விருச்சக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கார்த்திகை மாதத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்து புத ஆதித்ய ஒரு யோகத்தையும் ஏற்படுத்துகிறாங்க. மேலும் சூரியன், குரு போன்ற கிரகங்கள் ரெண்டும் எதிரெதிர் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது சமசப்தம யோகமும் வந்து உருவாகுதுங்க. சூரியனுக்கு தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய அமைப்பானது ஏற்பட இருக்கு. ஆகவும் உங்களுக்கு மிகப்பெரிய யோக அமைப்புகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. ஸோ இதன் போன்ற நிலையின் மூலமாக ரிஷபராசி என்பவர்களாகிய உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமானது ஏற்பட இருக்கு. ரிஷபராசியை சேர்ந்த ஒவ்வொருவருக்குமே சூரியனுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. ஸோ வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாலுமே நல்ல ஒரு சாதகமான ஒரு பலனை வந்து பெறுவீங்க. அதற்குரிய சூழ்நிலைகளும் வந்து உங்களுக்கு உருவாகும். ஸோ அது போன்ற அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது மிஸ் பண்ணாமல் வந்து யூஸ் பண்ணுங்கள். அரசு மற்றும் அரசு வேலை தொடர்பான விஷயங்களில் இருக்கக்கூடியவங்க, அதற்கான முயற்சிகளில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருக்குமே நல்ல ஒரு வெற்றியானது கிடைக்கும். திருமண வாழ்க்கையோடு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை துணையை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயம்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இது போல் விஷயங்களை எல்லாம் கையாள்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒன்று. இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பேச்சில் கடுமையையும் வாக்குவாதத்தையும் கடைபிடிக்காதீங்க. முடிந்த அளவுக்கு கடுமையான பேச்சுவார்த்தைகளை எல்லாம் தவிர்ப்பது நல்லது. பொருளாதார ரீதியாக இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ரிஷபராசி என்பர்கள் இந்த காலகட்டங்களில் வெற்றி வாய்ப்புகளை எல்லாம் பார்க்க போறீங்க. பணியிடத்துல கடினமான உழைப்பு, நேர்மறையான முடிவுகள் இதெல்லாம் இருந்தாலே போதும், நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். குறிப்பாக ரிஷபராசி என்பர்கள் இந்த காலகட்டங்களில் எதிர்பாலினத்தவரோட மிகப்பெரிய ஆதாயத்தை வந்து பார்க்க போறீங்க. அதற்குரிய நல்ல வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த நாட்கள் எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. மேலும் வரக்கூடிய கார்த்திகை மாதம் முழுவதும் சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறையாக சிவபெருமானுடைய வழிபாடு தாங்க காணப்படுது. ஸோ ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவனை வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றமானது எதிர்பார்க்கலாம். இந்த பதிவில் புதிதாக பிறந்திருக்கக்கூடிய தமிழ் மாதமான கார்த்திகை மாதம் எத்தகைய சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கு அப்படிங்கிறத பற்றியும், இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ரிஷபராசி என்பவர்கள் சந்திக்க போகிறாங்க, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், மேலும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாகவே பார்த்து தெரிஞ்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் வந்து பதிவு செய்யுங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா தினம்தோறுமே நம்மளுடைய சேனலை நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள், வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் அதை பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.